Hi friends, welcome to my Anitha Kitchen's vlog. நான் மிக்சர் ஜாரில் இந்த மாதிரி மீடியமான சைஸில் ஒரு 5 ரஸ்க்கு வந்து எடுத்துக்கலாங்க. எந்த பிராண்ட் இருந்தாலும் பரவாயில்ல. 1 2ஆக உடச்சி மிக்சர் ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். அதோட 100 கிராம் சர்க்கரை வந்து எடுத்துக்கலாங்க. தேவையான பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் ஆட் பண்ணிக்கலாங்க. வாசனைக்கு இதோட ஒரு 3 ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நைஸாக இருக்கணுங்க. இப்போ ஒரு பேன் கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பால் வந்து சேர்த்துக்கலாங்க. அதாவது காய்ச்சாத பால் தாங்க சேர்க்கணும். 300 ml பால் வந்து நான் சேர்க்குறேங்க. கொஞ்சம் திக்கான பாலை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பால் வந்து நல்லா சேர்ந்து நல்லா காஞ்சி நல்லா கொதி வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா ஆடை வந்து வராத அளவுக்கு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை வந்து நல்லா மீடியமான ஃப்ளேம் வந்து வச்சுக்கலாங்க. நல்லா வந்து அதாவது எவ்வளோ பால் ஊற்றணுமோ அதுக்கு பாதி பால் வந்து நல்லா குறைஞ்சிருக்கணுங்க. நல்லா பாதி பால் வந்து நல்லா குறைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ இதில் நம்ம அரைச்ச சர்க்கரை ரஸ்க்கு பொடியை வந்து சேர்த்துக்கலாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம், மொத்தமாக சேர்க்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிப்படாமல் கலக்க ஈஸியாக இருக்குங்க. இப்போ மிச்சம் இருக்கிறதையும் வந்து சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா திக்கான பதம் வந்ததும் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்க, நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ நல்லா திக்காக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. இதை நல்லா ஆற விட்டுட்டு இப்போ இதை வச்சு நம்ம ஒரு குல்ஃபி தாங்க பண்ண போகிறோம். நார்மலாக வீட்டில் இருக்கிற டீ டம்ளர் வந்து எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ வந்து குல்ஃபி வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு தேவையான நட்ஸ் வந்து நல்லா கட் பண்ணி தூவிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஐஸ் குச்சியை வந்து சொருகிறதுக்காக இந்த மாதிரி நான் வந்து ஃபாயில் பேப்பர் வந்து யூஸ் பண்ணிக்கிறேங்க. உங்கள்கிட்ட ஃபாயில் பேப்பர் இல்லைன்னா நார்மலாக அந்த பால் கவர் அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ நடுவில் வந்து ஹோல்ஸ் வந்து கத்தியால் வந்து லைட்டாக ஹோல் போட்டுக்கலாம். இப்போ வந்து ஐஸ் குச்சி வந்து ஈஸியாக வந்து ஃபிட் பண்ணிக்கலாங்க. இப்போ மிச்சம் இருக்கிற மீதி டம்ளர்லையும் வந்து இந்த மாதிரி வந்து தேவையான அளவுக்கு நான் வந்து ஊற்றிக்கிறேங்க. முந்திரி, பாதாம், பிஸ்தா எதுவாக இருந்தாலும் கட் பண்ணி தூவிக்கலாங்க. ஏன்னா வாயில் சாப்பிடும்போது நல்லா சுவையாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க.
இப்போ வந்து எல்லாத்துலேயும் நம்ம வந்து ஐஸ் குச்சி வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ இது ஃப்ரீசரில் ஒரு 6 மணி நேரம் வந்து வச்சு எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக வந்து செட் ஆகிருக்குன்னு பாருங்கள். இப்போ இது நாம் நார்மலாக வந்து எடுக்காமல் ஒரு சாதாரண பவுலில் வந்து தண்ணி எடுத்துக்கலாங்க. சுடு தண்ணியெலாம் தேவையில்லைங்க, நார்மலான தண்ணியே போதும். இப்போ மேலே இருக்கிற வந்து அலுமினியம் ஷீட் வந்து எடுத்துடலாங்க. ஒரு 10 செகண்ட் தாங்க ஆகும். கிளாஸை வந்து நல்லா நனைய விடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து சொல்லிட்டு வருதுன்ட்டு. அவ்வளோதாங்க, ஈஸியாக வந்துருச்சு. ரொம்ப சாஃப்டான வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண டீ டம்ளரில் ரொம்ப ஈஸியாக குல்ஃபி வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ மேலே வந்து அழகாக சர்வ் பண்ணிடலாம். லைட்டாக எவ்வளோ நட்ஸ் வேணுமோ நம்ம தூவிட்டு பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி என் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.